அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியான புதன்கிழமை அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி வருது. அன்றைய தினம் ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை போதுங்க. இந்த ஒரு விளக்கை ஏற்றி பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றமே ஏற்படும். அள்ள அள்ள குறையாத அளவுக்கு செல்வம் சேரும். பொதுவாவே சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதுல விநாயகர் பெருமாள் கிட்ட என்ன விஷயம் வேண்டுமோ அது கண்டிப்பா நடக்கும். நடக்கவே நடக்காது அப்படிங்கிற காரியம் கூட சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வேண்டுதல் முன் வச்சோம்னா அது நிறைவேறும். அந்த வகையில உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி சீக்கிரமா ஒரு நல்ல நிலைமையில வர்றதுக்கு, நல்ல செல்வம் சேர்றதுக்கு எந்த விதமான ஆன்மீக விஷயங்களை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பண்ணணும்னு இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு விளக்க நீங்க நம்பிக்கையோட ஏத்துனீங்கன்னா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு செல்வம் வந்து சேரும். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வேலை இல்லாத கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். கடன் தொல்லையில இருக்கிறவங்களுக்கு கடன் தீரும். இந்த ஒரு விளக்குக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய பொருள் என்னன்னா கோதுமை. முழு கோதுமைய மாவா அரைச்சு அந்த மாவுல தான் நீங்க விளக்கு போட போறீங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு கைப்பிடி அளவு கோதுமை, ஒரு அகல் விளக்கு, நெய், அப்புறம் நெய் போட்டு விளக்கு ஏற்ற பஞ்சுத்திரி. மா விளக்கு போடுறதுக்கு எந்த பதத்துல மாவு நீங்க பிசைவீங்களோ அதே பதத்துல கோதுமை மாவை எடுத்து முடிஞ்சா சப்பாத்தி மாவு பதத்துல கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த பதத்துக்கு கோதுமை மாவை பிசைஞ்சு அதை அகல் விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஒருவேளை அகல் விளக்கு மாதிரி ரெடி பண்ண கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கு இருக்கும்ல, அதுல அந்த கோதுமை மாவை வச்சு எடுத்தீங்கன்னா, அதாவது அந்த அச்சு மாதிரி எப்படி விழும், அதை நீங்க கட் பண்ணி தனியா எடுத்து கூட அகல் தீபமா பயன்படுத்திக்கலாம். கோதுமை மாவுல செய்யக்கூடிய அகல் தீபம், அதுக்கப்புறமா அதுல நீங்க நெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாள் முழுக்க எரிய விடுங்க. மாலை நேரத்துல வீட்டுல விளக்கு ஏத்தி வச்சிருங்க. ஏத்தி வைக்கும் போது உங்க வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை முன்வைங்க. வீட்டுல ஏத்த முடியாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு கொண்டு போய் கூட நீங்க ஏத்திக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. கோவில்ல ஏற்றக்கூடிய எந்த ஒரு தீபத்துக்கும் நிச்சயமா பலன் கிடைக்குங்க. முடிஞ்சவங்க வீட்டுல ஏத்துங்க, இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஏத்துங்க. நல்லதே நடக்கும். முயற்சி பண்ணி பார்த்தா மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் சொல்லி இந்த வீடியோவை ஒரு நம்பிக்கையோட நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளவையா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு விஷயத்தை நீங்க முயற்சி பண்ணிட்டு, நம்பிக்கையோட முயற்சி பண்ணிட்டு அதற்கான பலன் என்னவா இருந்தது அப்படிங்கறதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.